ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, உங்களை அலட்சியப்படுத்துறவங்கள அலற வைக்கக்கூடிய 5 விதிமுறைகள், செயல்கள், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப நேசிச்ச உறவுகளை நம்மளை அலட்சியப்படுத்தும் போது நம்ம மனதளவுல காயப்படுவோம். அப்படி காயப்படாம யார் அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்களே அலறி துடிச்சிட்டு உங்களை தேடி வந்தா எப்படி இருக்கும்? நல்லா தானே இருக்கும். அப்போ இப்படி உங்களை அலட்சியப்படுத்தின அந்த உறவுகள் உங்களை தேடி அலறி கொண்டு தேடி வர 5 விதிமுறையான செயல்களை நீங்க செய்தாலே போதுங்க. கண்டிப்பா அவங்க அலட்சியப்படுத்தினது தப்பு அப்படின்னு சொல்லி உணர்ந்து அலறி துடித்துட்டு உங்களை தேடி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அன்பு காணிச்ச உறவு திடீர்னு ஏதோ ஒரு காரணங்களுக்காக எவ்வளவுதான் நம்ம அன்பு காணிச்சாலும் அதை புறக்கணிச்சிட்டு அலட்சியப்படுத்திட்டு போவாங்க. இப்படி அலட்சியப்படுத்தின உறவுகளை தேடி போகாம கெஞ்சாம அவங்களே அலறி துடிச்சு தேடி வந்தாங்கன்னா, அவங்க தவறுகளை உணர்ந்து தேடி வந்தா எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா தானே இருக்கும். இப்படி நம்ம இந்த 5 வழிமுறைகளை செய்யும் போது உங்க தன்மானம் கெடாது, உங்க சுயமரியாதை இழந்து போகாது. கண்டிப்பா இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும். முதல் முதலாக செய்யக்கூடிய விதி ஒன்று, அந்த செயல் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களை நோக்கி, உங்க லக்கை நோக்கி உங்க கவனத்தை திருப்புங்க. பாருங்க, உங்க வாழ்க்கையில நீங்க நேசிச்ச உறவே உங்களை அலட்சியப்படுத்தின உடனே அதை நினைச்சு நீங்க கவலைப்படாம உங்க லக்கு, உங்க வாழ்க்கை முன்னேற்றத்துல என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஏமோட உங்க கவனம் முழுவதும் அவங்க கிட்ட போகாம உங்களை நோக்கி திருப்பணும். உங்களை நோக்கி திருப்பி உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வரணும். ஐயோ, இவங்க நம்ம ரொம்ப நேசிச்சோம், ரொம்ப பாசம் வச்சிருந்தோம், ஆனா அலட்சியப்படுத்திட்டாங்களே அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வரும்போது உங்க கண்ட்ரோல் அவங்க கையில போயிட்டு, அப்படி இல்லாம உங்க கண்ட்ரோலை நீங்க வச்சுக்கீங்க. அதாவது அவங்க அப்படி சொன்னா அதை ஒரு பெருசாவே யோசிக்காம அலட்சியப்படுத்தின முன்ன நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும், பாடம் புகட்டணும். அப்படின்னா நீங்க உங்க கவனத்தை உங்க வாழ்க்கையில உங்க லக்கை நோக்கி செலுத்தணும். இப்படி செலுத்தும் போது அலட்சியப்படுத்தினவங்க நம்ம இவ்வளோ அலட்சியப்படுத்தின பிறகு வர இவங்க எதையுமே யோசிக்காம நம்ம கிட்ட வந்து ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்காம, நம்மகிட்ட காரணம் கூறாம, கெஞ்சாம அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்களே, அப்ப நம்ம அலட்சியப்படுத்தினது அவங்க மனசை காயப்படுத்தலையோ அப்படின்னு சொல்லி யோசிக்க தொடங்குவாங்க. அதனால உங்க வாழ்க்கையில உங்க இலக்கு நோக்கி உங்க கவனத்தை செலுத்துங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ரெண்டாவது செயல், மௌனம் என்னும் சக்தி வாய்ந்த சொல்லை பயன்படுத்துங்கள். பாருங்க, அவங்க உங்களை ரொம்ப அலட்சியப்படுத்தின உடனே கெஞ்சாம, அவங்க கிட்ட பதில் எதுவுமே கேட்காம, அவங்க வாழ்க்கையில அவங்க அலட்சியப்படுத்தினதை கண்டுக்காம மௌனமா அமைதியா உட்காருங்க. இப்படி மௌனமா இருக்கும்போது அவங்களுடைய எண்ணங்கள் பல விதத்துல யோசிக்கும். எப்படின்னா, நம்ம இவ்வளவு அலட்சியப்படுத்தி இருக்கோம், இவ்வளவு காயப்படுத்தி இருக்கோம், நம்மகிட்ட வந்து ஒரு வார்த்தை கேட்கல, ஏன் என்ன இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி கேட்கல அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்பாங்க. ஆனா அவங்க அலட்சியப்படுத்தின உடனே நமக்கு தோணும், ஏன் என்ன இப்படி அலட்சியப்படுத்தின, நான் என்ன தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்லாம் தோணும். அப்படி கேட்காம மௌனம் என்னும் மொழியை நீங்க கையில எடுக்கணும். அமைதியா இருங்க. இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம் தெரியுமா? நான் போய் உனக்கிட்ட காரணம் கேட்கறதுக்கெல்லாம் நீ ஒரு பெரிய ஆள் இல்லை என் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன் நம்ம இவ்வளவு பண்ண அப்புறம் ஒண்ணும் கேட்கலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே அவங்க உணர தொடங்குவாங்க. மௌனம் என்னும் சக்தி வாய்ந்த மொழியை பயன்படுத்துதல். மூணாவது பாத்தீங்கன்னா, சமூக ஊடகங்களை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். சமூக ஊடகங்களை ஒரு புது நிகழ்வுகளா எடுத்துக்கணும். அப்படின்னா உங்களை அலட்சியப்படுத்தி உங்களை காயப்படுத்தி நீங்க அழணும் அப்படின்னு தான் அவங்க ஏமா இருக்கும். ஆனா நீங்க அழல. அந்த அழாம உங்களுடைய சந்தோஷமான நிகழ்வுகளை நீங்க ஃப்ரெண்டுகளால புதுசா ஃப்ரெண்டா சேர்த்திருப்பீங்க, அந்த ஃப்ரெண்டுகளால வெளியே போயிருப்பீங்க. அதே போல புது புது நபர்களின் அறிமுகங்கள், புது புது விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, இதையெல்லாம் நீங்க சந்தோஷமா இருக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சமூக ஊடகங்களை ஒளிபரப்புங்க. அதாவது நீங்க சந்தோஷமா இருக்கிறது அவங்களுக்கு தெரியப்படுத்த ஒரு ஆயுதமா அந்த சமூக ஊடகங்களை எடுத்துக்கணும். சோகமாவே ஸ்டேட்டஸ் வைக்கிறது, சோகமாவே இருக்கிற மாதிரி காணிக்கும் போது அவங்களுக்கு சந்தோஷம் தலைக்கு மேல ஏறும். என்னடா நம்ம காயப்படுத்திட்டோம், அவங்க சோகமா உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. நீங்க அப்படி இல்லாம ஃப்ரெண்டு கூட ரொம்ப சந்தோஷமா போறது, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போறது, உங்களுக்கு பிடிச்சது மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை அமைச்சுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது ஐயோ இவங்களுக்கு என்ன ஆயிற்று, நம்ம இப்படி போகாம அவங்ககிட்ட பேசாம இருந்தா அவங்களுக்கு அது பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படலையே அப்படின்னு சொல்லி குழம்பி போய் துடிக்க தோன்றும், துடிப்பாங்க. காரணம் தெரியாது. அதனால அவங்க துடிக்கிறதுக்கு இதுதான் ஒரு கருவி. சமூக ஊடகங்களை ஒளிபரப்புங்கள். அதே போல நாலாவது, அலட்சியப்படுத்தினவர்களை அலட்சியப்படுத்துங்கள். இது எப்படி அலட்சியப்படுத்தினவங்களை அலட்சியப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? ஆமாங்க, உங்ககிட்ட உங்களை அலட்சியப்படுத்தின அந்த உறவுகளை அலட்சியப்படுத்துங்க. நீ எல்லாம் ஒரு பெரிய ஆளே இல்லை, என்னை நீ எவ்வளவு அலட்சியப்படுத்தினாலும் நான் உனக்கு அலட்சியத்தை கண்டு பயப்பட மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க அலட்சியப்படுத்தினாங்கன்னா அலட்சியப்படுத்த கத்துக்குங்க. இல்ல ஐயோ அப்படின்லாம் சொல்லி யோசிக்காதீங்க. அவங்க உங்களை அலட்சியப்படுத்தினாங்கன்னா நீங்க அவங்கள அலட்சியப்படுத்துங்க. உங்ககிட்ட ஒழுங்கா பேசாம இருக்காங்க அப்படின்னா நீங்களும் பேச வேண்டாம். அவங்க இக்னோர் பண்றாங்கன்னா நீங்க இக்னோர் பண்ணுங்க. அதை நினைச்சு நினைச்சு கவலையில இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை கெட்டு போகும். அலட்சியப்படுத்துறவங்க அலட்சியப்படுத்துங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவங்க உங்ககிட்ட வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, பேசணும் அப்படின்னு சொல்லி விரும்புனாங்க அப்படின்னா நீங்க உடனே ஒண்ணு பேசணும்னு பெரிய அவசியம் கிடையாது. ஒரு மூன்றாவது நபர்கிட்ட எப்படி பேசுறீங்களோ கேஷுவலா அதே மாதிரி பேசுங்க. நீ அலட்சியப்படுத்தினதுனால என் மனசு காயப்படுத்து அப்படின்னு சொல்லி எக்காரணம் கொண்டு அவங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடாது. அந்த அலட்சியம் உங்களை எதுவுமே பண்ணாதது மாதிரி தான் காமிச்சிக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பல ஆங்கிள் பல கொஸ்டின் தோன்றும். என்ன நம்ம இவ்வளவு காயப்படுத்திருக்கோம், இவ்வளவு பண்ணிருக்கோம், அவங்க எதுவுமே கண்டுக்காம அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்க தொடங்குவாங்க. அப்படிங்கும்போது நீங்க ஏன் அவங்க இல்லைன்னாலும் நீங்க சந்தோஷமா வாழ்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வரும். அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பயம் வரும். என்ன பயம்னா, அவங்க வாழ்க்கையில நம்ம முக்கியமானவர்கள் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வரும். ஐந்தாவது பாத்தீங்கன்னா, புதிய யுக்திகளை கையாளுங்கள். அதாவது இவ்வளவு நாள் அவங்க கூட இருக்கும்போது இருந்த நீங்க உங்க மதிப்பை உயர்த்துறதுக்கு புதிய புதிய யுக்திகளை கையாளணும், புதிய புதிய வழிமுறைகளை கையாளணும். வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும்னா நிறைய திறமைகளை வளர்த்துக்கணும். அந்த திறமைகள்ல உங்க முழு கவனத்தை செலுத்துங்க. அவங்க உங்களை ஒருவேளை வந்து பார்க்க வரணும், பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஏன்னா இந்த 4 செயல்களை செய்யும் போதே அவங்க உங்களை பிரச்சனை வச்சிருந்த அந்த ஒரு கணிப்பு வித்தியாசமா இருக்கும். அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, நம்ம பேசலைன்னா அவங்க நம்மளை தேடி வருவாங்க, கெஞ்சுவாங்க அப்படின்னு சொல்லி யோசித்தவங்க, நீங்க எதுவுமே பண்ணல, உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி நீங்க வாழ்க்கையின் பார்வையில உயர்ந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே ஒரு பயம் கலந்த உணர்வுகள் வரும். உங்க முன்னேற்றத்தை பார்த்து பயப்படுவாங்க. நம்ம இவங்க மதிப்பை புரிஞ்சுக்காம நம்ம தான் தவறு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி யோசிக்க தொடங்குவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஐயையோ இவங்கெல்லாம் பெரிய ஆள், நம்ம எவ்வளவுதான் அலட்சியப்படுத்தினாலும் அவங்க அலட்சிய மனசு அளவுல காயப்பட மாட்டாங்க. அவங்கள காயப்படுத்துற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில நம்ம முக்கியமானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா இதை விட்டோம்னா கண்டிப்பா அவங்க நம்மளை விட்டு விலகி போவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தோட அலறி கொண்டு உங்களை தேடி வந்து உங்களுக்கு மதிப்பு தர தொடங்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.